ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மெயின்டைன் பண்ண சொல்லி நம்ம ஊருக்காரரு, அது நம்ம ஃப்ரெண்டு தான். ஸோ ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸ்டார்ட் பண்ணதுமே என்னோட வேலையில் இருந்து நீ ஆரம்பின்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ ரைட்டு, வியாழக்கிழமை நம்ம மறுநாள் காலையில் இது பண்ணலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி நைட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா நைட்டு சிஎன்ஜி வேறு லெவலுங்க உண்மையிலேயே. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பங்குக்கு கட்டாயம் நீங்கள் எல்லா பேருமே போகணும். அதாவது என்னோடய வண்டிக்கு நான் ஒரு டிரைவரை போட்டு நான் வந்து இன்னொரு வண்டியை வாடகைக்கு எடுத்து போ ஓட்ட போகிறேன். அந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்காரர் தான், மதுரைக்காரர் தான். ஆல்ரெடி இங்கே Chennai-யில் ஓட்டியிருக்காரு. ஆனால் இங்கே ரூமுக்கு போகலான்னு பார்க்குறப்ப தான் பாண்டியன் வந்து எனக்கு சிஎன்ஜி ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னாரு. ஃபுல் பண்ண வந்தோம்னா ஸ்டார்டிங்கே இரநூத்தி முப்பது தாங்க தக்காளி. நான் எங்கேயுமே பார்க்கல. ஆனால் இங்கே நிறையா பேர் போட்டிருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இதை பாருங்கள், நான் எங்கே என்ன ஏதுன்னு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். நான், பாண்டியன், அஜித், அப்புறம் மதுரைக்காரரு, ஸோ நாலு பேருமே வந்து ரூமில் ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் வீடியோ எடுக்கல, நைட்டெல்லாம் சாப்பிட்டது எல்லாத்தையுமே. அப்போ ஒரு பூஜையை போட்டாச்சு. சரி ரைட்டு கிளம்புறமே. ஆனால் பூஜை போடுற அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஜித் திருச்சிக்காரன்றவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஒரு பிள்ளையாரும் ஒரு தாஜ்மஹாலும் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தாஜ்மஹால் வந்து இந்த வீடியோவில் இல்லை. ஸோ நம்ம ஒரு நல்லதுக்காக கிளம்புறோம். கிளம்புற அன்னைக்கே விநாயகர் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டார். உள்ளே அந்த இருக்க பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் வேறு லெவலு. சரி ஏதோ பிள்ளையாரே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு ஸோ நானும் சரி ரைட்டு கிளம்பலாம், போயிட்டு அந்த வண்டியை போய் எடுப்போம். என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வண்டி போட்டு என்னால் டியூ கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தயங்காமல் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிரைவர் போட்டு மெயின்டைன் பண்ணிக்கிறேன். என்னால் முடிஞ்சது என்னவோ அதை நான் பண்ணுறேன்.
என்னது மதுரைக்காரையா? எப்படி
மதுரைக்காரன்.
மதுரை பையன்.
சாமி கும்பிட்டு அடுத்த வண்டி எடுக்க கிளம்பியாச்சு. பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ரைட்டு நாலு பேரும் சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு. கையில் காசு இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்துட்டாலே எங்கிட்டு போகுதுன்னே தெரில. பாவம் பாண்டியன் வேற ஒரு இரநூறு முந்நூறுரூவா செலவழிச்சிட்டாப்புல, மதுரைக்காரர் வேற, நானும் வேற. இதில் செலவழிக்காதது நம்ம நண்பர் திருச்சிக்காரர் ஒருத்தர் தான் நினைக்கிறேன். அவர் வந்து சண்டே வந்து செலவு நிற்கிறேன்ட்டாரு.
ஏதாவது ரியாக்ஷன் பண்ணுவியா?
அவங்களுக்குள்ள சாப்பாடு உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சுங்க. நல்லா காரம் சாரமாக வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு டிஃபனு.
ஏ இருக்குது நீ
என்னைய யாருமே எடுக்க மாட்டேன்னாங்க, அதனால் நானே எடுத்துக்கிறேன்ட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான் மேட்ரு.
புரியல. வேணாம் வேணாம் வேணாம்.
நேற்று இங்கே தான் போட்டோம். காமிக்கிறேன் ப்ரெஷரை பாருங்கள். இப்போ நான் வந்து போட வந்திருக்கேன், அதை எடுத்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்குமாண்ணே? புரியல.
இந்த ஆள் தான் நானே வண்டி ஓட்டினேன்.
உன்னைய நம்பி நான் வண்டி கொடுத்துருக்கேன்.
என்னைக்குமே ஏக போக ஜாலி தாங்க.
அதாவது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பங்கு உண்மையிலேயே வேற லெவலுங்க. அதாவது ஸ்டார்டிங்கே அடிக்குது இரநூத்தி முப்பது ப்ரெஷர் வேற லெவலு. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புழல் கேம்புன்னு போட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு கார்னரில் வந்து நிற்கும். அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் நாலு கிலோமீட்டர் தான். முடிஞ்சால் என் லொக்கேஷனை வந்து போட முடியுமான்னு பார்க்குறேன். கமெண்ட் பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே நானே மிரண்டுட்டேன், அப்படி இருந்துச்சு. நம்ம வண்டியை நம்ம நண்பர் தான் இனிமேல் ஓட்ட போகிறாரு. அப்படி இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.